அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய பழமுதிர்ச்சோலை எனும் சிறுகதை. கதிரவன் எனும் வாலிபன் இயற்கை இன்பத்தை ரசிப்பதிலேயே தன் வாழ்க்கையை மிக மிக தெளிவாக வழிநடத்தி அங்கேயே பயணித்து அதன் ஊடாக இன்பங்களை அடைவதை பற்றிய யோசனையிலே இருக்கிறான். செல்வதோ பெயிண்டிங் வேலை. சென்னையிலிருந்து மதுரைக்கு சென்று விடுகிறான். மதுரையை சுற்றி பார்க்க வேண்டும் என்கிற ஆவலில் நண்பர்கள் பிரபு சிவாவுடன் பகிர்ந்து கொள்கிறான். நாளை நான் மதுரையை சுற்றி பார்க்க வேண்டும் என்னும்போது அவங்க என்ன சொல்றாங்க, நீ மதுரையை சுற்றி பாரு, ஆனால் லீவு கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் லீவு கிடைக்காதா சொல்லும் போது லீவு கிடைக்கும், லீவில் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரெண்டு பேரும். அவர்கள் பெரும்பாலும் மதுவை பற்றி பேசுவதால் இவன் என்ன செய்ய என்று தெரியாமல் யோசிக்கிறான். மதுரையை எப்படியாவது சுற்றி பார்க்க வேண்டும் என்று. முதலாளி வருகிறார். அண்ணே, நான் மதுரையை சுற்றி பார்க்கணுண்ணே அப்படின்னு ஆசையோடு சொல்கிறான். சரிப்பா, அந்த பற்றி ரெண்டு பேருக்கு எவ்வளோ எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போயிருக்கேன், ஆனால் எங்கே போனாலும் கடை எங்கே கடை எங்கே சொல்லி குடிச்சிட்டு போய் கவுந்து படுத்துருவாங்க. அது உடல் களைப்பு என்றும் சொல்ல முடியாது, இல்லை உல்லாசம் பொழுதுபோக்கு என்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே பெயிண்டர்ஸ். அவங்க என்ன செய்வாங்க பாவம். இதன் அடிப்படையிலே பேசும்போது நீ ஒரு வித்தியாசமான ஆளுப்பா, உன்னுடைய குணநலன்களை எனக்கு பிடிச்சிருக்குது, சரி நான் மதுரையை சுற்றி பார்க்க ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிடுறாரு முதலாளி. ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. என்னடா இவன் இப்படி இருக்கான், ஏய் சரக்கு போறியாடா அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்கிறான், கதிரவன், இல்லை இல்லை நான் அது அந்த பழக்கம் எனக்கு கிடையாது, நான் மதுரையை சுற்றி பார்க்குறதா நான் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது இவங்க வந்து அயல்நாட்டு பானங்கள் உள்நாட்டு பானங்கள் என்பதை பற்றி பேசுகிறார்கள். இவன் அதுக்கு நகைச்சுவையாக பார்த்துவிட்டு சரி அவங்க உடற்களைப்புக்கு குடிக்கிறாங்க, நம்ம என்ன செய்ய, அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது சொல்லி தூங்கிடுறான். விடிஞ்சதும் குளிச்சுக்கிட்டு இருக்கான். ஒருத்தர் வராரு, வந்து அண்ணே சாவினே சொல்லும் போது அங்கே கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லும் போது என்னப்பா சொல்லு அப்படிங்கிறாரு குளிச்சுக்கிட்ட கதிரவன். அண்ணே இது மாதிரி முதலாளி உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார், காதர் பாய் கொடுக்க சொன்னார், ஏதோ மதுரையை சுற்றி பார்க்கணும்னு சொன்னீங்களாமே, இந்தாங்கண்ணே சாவி அப்படின்னு சொல்லும் போது இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதுரையை சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாப்புல மதுரையை சுற்றி பார்க்க. அப்போ அங்கேருந்து பழமுதிர்ச்சோலை இவர் என்னன்னா பழமுதிர்ச்சோலையை பார்த்துடலாம்னு சொல்லி பைக் சாவியை எடுத்துக்கிட்டு அவர் பாட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது ஒரு தாத்தாட்ட கேட்குறாரு, ஐயா இங்கேருந்து பழமுதிர்ச்சோலை எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு சொன்னால் அவரு, நீ நடந்து போயிடலாம், வண்டியிலையும் போகலாம், எப்படி வேணால் போகலாம்ப்பா, அது உன் இஷ்டம்னு சொல்லும் போது நடந்தே போயிடலாமா சொல்லும் போது நடந்து கூட போயிடலாம்ப்பா சொல்லும் போது அப்படின்னா இந்த வண்டியை எங்கே நான் விடலாமா சொல்லும் போது வண்டியை விட்டுருப்பா, சாவியை வச்சு வண்டியை நீ நல்லா லாக் பண்ணிவிடு, மூடிட்டு நீ கிளம்பலாம், நீ பாட்டுக்கு போ, பழமுதிர்ச்சோலை வந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. சோளமலை போனால் சோளமலை இருந்தப்போ பக்கத்தில் பழமுதிர்ச்சோலை அப்படின்னு சொல்லிடுறாரு தாத்தா. இவருக்குள்ள ஒரே சந்தோஷம் கதிரவனுக்குள்ள, ஆஹா மதுரையை சுற்றி பார்க்க டைம் வந்துருச்சு, நம்ம வந்து ஜாலியாக பழமுதிர்ச்சோலை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக போகும்போது வேர்க்கடலையை சாப்பிட்டுட்டே போகிறாப்புல. போகும்போது பார்த்தா வேர்க்கடலையை சாப்பிடும் போது குரங்குகள்லாம் வந்துடுது. குரங்கு பார்த்தது சந்தோஷம் அதிகமாயிடுச்சு. இந்த நீயும் சாப்பிடு அப்படின்னு குரங்கு கொடுக்குறாரு. குரங்கு கொஞ்சம் கொடுக்கும்போது எல்லா குரங்கும் ஓடி வந்துடுது. அப்போ ஒட்டுமொத்த வேர்க்கடலையும் தார வாத்துறாரு. இந்தா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போறாரு பழமுதிர்ச்சோலைக்கு. போனதும் அப்படியே மேலே போயிடுறாரு.
போனதும் இவர் வந்து இயற்கை இன்பம் என்கிற ஒரு தோணியில் வாழும் ஒரு வாலிபர். இவர் கடவுள் மறுப்பு, கடவுள் கொள்கையை பற்றியெல்லாம் அவர் வந்து பேசவே இல்லை. இவருக்கு என்ன என்றால் எங்காவது மழை, தண்ணீர், வானம், ஆகாயம் இதை பற்றியே யோசித்து கொண்டு இயற்கை என்ன சொல்கிறது என்பதிலேயே காலத்தை கடத்துபவர். அப்படி கடத்தும் போது இவர் போய் சென்ற அந்த நிலையில் ஒரு அருவி விழுகிறது. அந்த அருவியில் குளிக்க இவர் முற்படும் போது அங்கிருக்கும் ஒருவர், அம்மாவுக்கு பூ பழம் சாத்திட்டு ஒரு 30 ரூபா கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லி பூ பழம் கொடுக்குறாரு. அப்பா இவர் வந்து கேட்குறாரு, 30 ரூபாய் எதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. என்னப்பா சாமிக்கு 30 ரூபா கொடுக்குறதுக்கு போய் ரொம்ப யோசிக்கிறீங்க, ரொம்ப கஞ்சனா இருப்பான் போலான்னு சொல்லி மனம் வருந்தும்படி பேசுகிறார். இதை வந்து முனைவர் தெளிவாக பதிவு செய்கிறார். எது புனித நீர்? மழையிலிருந்து வரும் தண்ணீரில் ஒரு பைப்பை வைத்து கொண்டு அதில் வந்து இங்கிருந்து வந்தால் இது புனித நீர், இதை நான் விற்கிறேன் என்று அதை விற்பனை செய்வது மனித குலத்தின் இயல்புதானே, வியாபார நோக்கில். அங்கு கடவுள் இருக்க முடியுமா என்கிறார் முனைவர். அப்ப கதிரவனின் எண்ணமும் அதேபடியே இருக்கிறது. தண்ணீரை நான் வாங்கி அதை நான் புனித நீராக கொண்டு செல்ல வேண்டுமா, எனக்கு அது வேண்டாம் அப்படி சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு, சரியான கஞ்சனா இருப்ப போலையே அப்படின்னு திட்டிடுறாரு. அம்மாவுக்கு பூ பழம் வாங்கிட்டு 30 ரூபா கொடுத்துட்டு போ, உனக்கு என்ன வலிக்குதாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மட்டமாக பேசிடுறாரு. இவருக்கு அது மனசு கஷ்டமாயிடுது. இந்த கஷ்டத்தையே மிக சிறப்பாக வெளிப்படுத்துறாரு. நான் மதுரைக்கு வந்தது தப்பு, பழமுதிர்ச்சோலை பார்க்க ஆசைப்பட்டது அதை விட தப்பு, எனக்கு அந்த தண்ணி வேணாம், நான் அதுக்கு தேவைன்னா அங்கே பாலாறுலேயே குளிச்சுக்கிறேன், சென்னை பக்கத்துல பாலாறுலேயே போகுது, அங்கேயே போய் குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி வெளியே வராரு முனைவர் முரளி அவர்கள் எழுதிய அந்த கதையில் உள்ள கதாபாத்திரம் கதிரவன். இந்த கதை நீர் என்பது புனித நீரா, இல்லை இறைவன் நீரில் தான் இருக்கிறானா என்கிற பல தோரணையில் யோசனைக்கு உள்ளாகிறது. அப்படியானால் இந்த சிறுகதையின் படைக்கும் நோக்கம் என்ன என்று பார்த்தால், இயற்கை இன்பத்தை தேடி அலைந்த ஒரு மனிதனை இறைவன் என்ற பெயரில் கொள்ளையடிக்கும் ஒரு வியாபார கூட்டம் அவமரியாதையாக பேசும்போது அந்த மனம் என்ன பாடுபட்டிருக்கும் என்கிற தோரணையில் கதிரவன் என்கிற கதாபாத்திரத்தை வைத்து இந்த சிறுகதையை முடிக்கிறார் முனைவர் முரளி அவர்கள். நன்றி.